நாம் மற்ற முதலாளிகள் இங்கேருந்து பண்ண, இங்கே நிறைய முதலாளிகள் உருவானாங்க. அந்த முதலாளிகள்லாம் வேறு. அந்த முதலாளிகளுடைய தன்மை என்னென்னா இந்திய பிராந்திய முதலாளிகளுடைய தன்மையில் இருந்தது. அவங்க என்னவா இருந்தாங்கன்னு சொன்னால் பிரிட்டிஷோட வந்து ஒரு கூட்டு சார்பு என்ற தன்மையில் தான் அவங்களாம் செயல்பட்டாங்க. ஆனால் ஒரு பிரிட்டிஷை எதிர்த்து ஒரு தேசிய முதலாளியாக தேசிய முதலாளியத்தை கட்டி ஃபஸ்ட்டு இது பண்ணவர் அப்படின்னு சொல்கிறதுனா வ உ சிதம்பரம் தான் முதல். அவர் வந்து ஒரு தேசிய முதலாளிகளுடைய குரல்களாக, தமிழ் தேசிய முதலாளிகளுடைய குரலாக நாம் வந்து அதை வந்து முன்வைக்க முடியும். அது வந்து ஒரு தேசிய இனங்களுடைய குரலாக, ஒரு தேசத்தினுடைய குரலாக நாம் வந்து வரலாற்றில் பார்க்க முடியும். எப்படி ஜம்பு இது பிரகடனம் வந்து ஒரு கருவாக பார்க்குறோமோ, இது தெளிவான ஒரு குரலாக, ஒரு வர்க்கத்தினுடைய குரலாக, ஒரு தேசத்தினுடைய குரலாக இதை வந்து நம்ம வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அப்போ இதனுடைய வளர்ச்சி போக்கில் அப்பயே வந்து கொஞ்சம் தமிழ் பற்றாளர்கள் அந்த விஷயங்கள் இங்கே வந்து உருவாகுது. அங்கே அதே போல் முழுக்க இந்தியா முழுக்க நிறையா மொழிகளில் வந்து எல்லா மொழிகள்லேயும் பத்திரிகைகள் வர ஆரம்பிக்குது. ஸோ பங்களா, பஞ்சாப்பு, மராட்டி, இது இங்கே வந்து இது தமிழ், மற்ற இது போல் நிறைய பத்திரிகைகள், இதழ்கள் அவங்கெல்லாம் வந்து நிறையா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஒரு தேசிய தன்மைகளை வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் ஒரு தேசிய இன உருவாக்கம் அப்படின்றது, ஒரு தேசத்தின் உருவாக்கன்றது உருவாகலை. அதுக்கு மிகப்பெரிய தடை பிரிட்டிஷ் அப்படின்ற பிரிட்டிஷ் ஒரு இந்தியா என்ற ஒரு நிர்வாகத்தை கொண்டு வந்ததுன்றது மிகப்பெரிய தடை. அது வந்து ஒரே நிர்வாகமாக அது வச்சதுன்றது மிகப்பெரிய அது வந்து தடை. ஒரு இலங்கை போலவோ இல்லை எதுவோ தனியாக இருந்திருந்தால் இது இதனுடைய தன்மைகள் வந்து வேறையாக இருந்திருக்கும். இதனுடைய வளர்ச்சியை ஒரு தேசிய இன வளர்ச்சி, ஒரு தேசிய இன கோரிக்கைகளுக்கான வளர்ச்சி, தேசிய இன விடுதலைக்கான வளர்ச்சியாக இந்தியா முழுக்க வந்து மாறி இருக்கும். இதனுடைய தன்மைகளே மாறி இருக்கும். ஆனால் அது பிரிட்டிஷ் அது பண்ணதுன்றது வந்து அவனுக்கு சாதகமாக இருந்தது. பின்னாடி வந்த இந்திய பெருமுதலாளிகளுக்கும் இந்திய பிராந்திய பெருமுதலாளிகளுக்கும் அது வந்து ரொம்ப சாதகமாக இருந்தது. ஆனால் தேச தேசிய இனங்களுக்கும் மற்ற போராளிகளுக்கும் மற்ற போராளிகளாக இருந்த கம்யூனிஸ்டுகளுக்கும் இது வந்து மிகப்பெரிய தடையாக இந்த கட்டமைப்பு, இந்த அரசு கட்டமைப்பு, இந்த அதை சமூக கட்டமைப்பை அவங்க மாற்றுறதுனுடைய இது வந்து சிக்கலாக வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய வளர்ச்சி இல்லாதனால அப்போ இந்திய பிராந்திய பெருமுதலாளிகள் மிக சுலபமாக என்ன அவங்க பண்ணுறாங்கன்னா இந்தியா அப்படின்ற ஒரு இதை வந்து கட்டமைக்கிறாங்க. ஒரு இந்திய தேசியத்தை அவங்க இந்திய சந்தையை அவங்க வந்து அவங்க வந்து மு முன் வச்சு இந்திய சந்தையை வந்து அவங்க கட்டமைக்கிறதுக்கு பிரிட்டிஷ் எதிர்ப்பில் இந்திய விடுதலை அப்படின்ற ஒன்றை வந்து முன் வச்சு திரட்டுறாங்க. அதில் வெற்றியும் படுறாங்க. அதில் முக்கியமானது காந்தி. காந்தியுடைய தலைமையில் அது கட்டப்படுது. அதுக்கான கருத்தியல் பாத்திரங்கள் வேறு வந்து நிறைய ஆட்டுறாங்க. அதில் முக்கியமாக வந்தது தான் வந்து இந்த பார்ப்பனர்கள் கொண்டு வந்த, பின்னாடி ஆர்எஸ்எஸ் எடுத்துக்கொண்ட இந்த இந்து இந்து இந்தியா என்ற மூன்று கருத்தாக்கங்கள், மூன்று கூறுகள் நவீன பார்ப்ப பார்ப்பனியத்துடைய கட்டமைப்பு. ஏன் இதை வந்து நவீன பார்ப்பனியம் சொல்கிறோன்னு சொன்னால், பண்டை பார்ப்பனியம் அப்படின்னு சொல்கிறது ஒரு வர்ண சமூகம். வர்ண சமூகம் பெண்ணடிமைத்தனம், மூட நம்பிக்கை கொண்ட ஒரு சமூக கட்டமைப்பாக அது இருந்தது. அதுக்கப்புறம் உருவான இடைக்கட்டம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பண்டையதை பண்டைய பார்ப்பனியம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா பார்ப்பனர்களாக கருத்தியல் ரீதியாக அது கட்டமைக்கப்பட்டது. அன்றைக்கி ஆளுவர்க்க கருத்தியலாக அன்றைக்கு இந்த பண்டைய பார்ப்பனியம் இருந்தது. அது இடைக்கட்ட பார்ப்பனியன்றது சாதியை அடிப்படையாக கொண்ட பெண்ணடிமைத்தனம், மூட நம்பிக்கைகள் கொண்ட ஒரு சமூக கட்டமைப்பை இடைக்கட்ட காலம் உருவாக்குது. இந்த பண்டைய பார்ப்பனியம் சில பகுதிகள் மட்டுமே தான் இருந்தது. அதாவது வர்ண சமூகம் என்பது வடக்கு மத்திய பகுதியில், மேற்கில் சில பகுதியில் இருந்தது. தெற்கு கிழக்கெல்லாம் சுத்தமாக வந்து வர்ண சமூகம்லாம் கிடையவே கிடையாது. அப்போ இந்த இடைக்கால பார்ப்பனியம் முழுக்க தெற்காசியா முழுக்க பரவி இருந்தது. தெற்காசியா முழுக்க இது வந்து பரவி இருந்தது. அந்த இது வந்து ஒரு பலமான ஒரு கட்டமைப்பு வந்து அது கொண்டிருந்தது. இதனுடைய விளைவாக இதைகளை உள்ளடக்கி இந்து என்ற ஒன்றை அவங்க எல்லாம் உள்ளடக்கிறாங்க. இந்த சாதி, வர்ணம், பெண்ணடிமைத்தனம், மூட நம்பிக்கையில் இந்துன்ற ஒன்றை வந்து வரையறுத்து எல்லாரும் ஒரே ச அதாவது எல்லாரையும் ஒன்றாக இரு இணைப்பதற்கான இதை வந்து இந்துன்ற ஒரு அடையாளத்தை வைக்கிறாங்க. அப்போ அது மட்டும் இல்லாமல் தேசிய கூறுகள், நவீன தேசிய கூறுகள், முதலாளிகளுக்கான கூறுகளாக இருக்கக்கூடிய அரசு கட்டமைப்பாக ஒரு இந்தியான்றதையும் அதை ஒருங்கிணைக்கிறதுக்கான மொழி, அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், தேசிய கூறு மொழி என்பது தேசிய கூறு முதலாளிகள் எப்பவுமே மொழியை வந்து முக்கியமாக எடுப்பாங்க. அப்போ மொழியை வந்து இந்தி மொழியை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. இதுதான் வந்து நவீன பார்ப்பனியம் அப்படின்னு அவங்க வந்து சொல்ல இந்த கூறுகள் தான் இந்த இவர்களை ஒன்று திரட்டுவதற்கான கருத்தியல் பாத்திரத்தை அது ஆற்றும். கருத்தியல் பாத்திரத்தை அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஆற்றுனது இன்றைக்கி உக்கரத்தில் வந்திருக்குது. அது பின்னாடி இன்னும் விரிவாக வந்து பேசுவோம். இன்றைக்கி உக்கரத்தில் இது இருக்குது. அன்றிலேருந்து இந்த பாத்திரம் வந்து அதை ஆற்றிட்டு தான் இருக்குது. அதுக்கான வேலைகள் எல்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்க. இதை வெளிப்படையாக காங்கிரஸ் சொல்லாமல் இருக்கலாம். அன்றைக்கி தலைமை தாங்கின காங்கிரஸ் இதை சொல்லாமல் இருக்கலாம், காந்தி இதை சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் அன்றைக்கும் இந்த கருத்தியல் பாத்திரன்றது, கருத்தியல்ன்றது நவீன பார்ப்பனை தான் கருத்தியலாக இருந்தது. அப்போது அவங்க இந்தியான்ற ஒரு இதை வந்து கட்டமைக்கிறாங்க. கட்டமைச்சு அவங்க கட்டமைச்சு வளர்த்தெடுக்கிறாங்க. அதில் நிறையா தொடர்ந்து அவங்க வெற்றி பெறுறாங்க. அதே சமயத்தில் இங்கேயும் வந்து ஒரு நடுத்தர வர்க்கம், படித்த குட்டி முதலாளித்தவர்கள் அங்கங்கே வளர்கிறாங்க. அங்கே வளரும்போது தமிழகத்திலே வளர்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு பற்றிய கருத்துக்கள்லாம் வருது. பதினேழு வாக்கிலே வந்து தமிழ்நாடு பற்றிய கருத்துக்கள்லாம் வருது. தமிழ் தேசம் அதை பற்றிய கருத்துக்கள் வருது. இங்கே அதே போல் இங்கே ச மெட்ராஸ் பிரசிடென்ட்டில் இருந்த மற்ற தேச தேசிய இனங்கள் வந்து அவங்க தனி மாநிலங்கள் பற்றிய கோரிக்கைகள்லாம் வந்து வர ஆரம்பிக்குது. இந்தியா முழுக்க இந்த இது வந்து குரல்கள் வர ஆரம்பிக்குது. அதாவது தேசியம் ஒரு முதலாளிகள் வந்து கட்டமைக்கிறது என்பதற்கு மாறாக குட்டி முதலாளித்துவ சக்திகள் நடுத்தர வர்க்கம் அந்த கருத்துக்களை ஒரு பக்கம் கட்டமைக்குது. இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி. கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே அது வந்து இந்தியாவுக்கு முழு விடுதலை என்பதும் தேசிய இனங்களின் சு அது அன்றைக்கி சோவியத் வந்து கட்டுறதுனால உலகத்தில் எல்லாருமே அதை ஈஸியாக ஏற்றுக்கிட்டாங்க அன்றைக்கி. அதாவது வந்து எல்லாருக்கும் குடியரசு, தேசங்களுக்குன்னா குடியரசு, பிரிந்து போகும் உரிமை வந்து உரிமை, அப்புறம் வந்து அந்த ஒன்றியங்களோ இல்லை கூட்டரசோ அதில் ஒரு நாலு அதிகாரங்கள் மட்டுமே இருக்கும். அதாவது செலவாணி, செலவாணின்னா கரன்சி, அந்த ரூபா நோட்டு, அது போக்குவரத்து, பாதுகாப்பு, வெளியுறவு, இந்த நான்கை தவிர மற்றதெல்லாம் அந்த குடியரசுகள் இருக்கும். இது சோவியத்தில் உருவாக்கின மாதிரி. அங்கே அதை செயல்ப அதுதான் உல உலகத்தினுடைய உச்சபட்ச தேச உரிமைகளுக்கான இது அதான். அதுக்கப்புறம் வந்து அமெரிக்காலாம் உருவானா கூட அந்த அளவுக்கு உரிமைகளை வந்து அமெரிக்காவில் கூட கிடையாது. அன்றைக்கி சோவியத் அதுக்கப்புறம் போயிடுது, அந்த உரிமை இன்றைக்கி எங்கேயும் கிடையாது. அதான் வந்து இன்றைக்கி இருக்கிற விஷயம். அப்போ அந்த இதை வந்து வைக்கிறாங்க கம்யூனிஸ்ட் கட்சி. அப்போ தே எல்லா தேசிய இனங்களுடைய சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய அரசை வந்து ஒன்றியம் வந்து அமையணுன்ற இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே வைக்கிறாங்க. இருபதுகளிலே அவங்க வந்து கருத்து வைக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட இந்த எழுச்சி வரும்போது அந்த சமயத்துக்கு வந்து வங்க பிரிவினை, வங்க இதை வந்து தனி ரெண்டு இதுவாக பிரிக்கிறதுக்கான இவன் வந்து, ஏன்னா வங்காளமும் பஞ்சாப்பும் மிகப்பெரிய தலைவலியாக அவங்க பார்க்குறாங்க. வங்காளத்தையும் பஞ்சாப்பும் மிகப்பெரிய தலைவலியாக பார்க்குறாங்க. மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்குது. எதிர்த்து ஏகாதிபத்திய எதிர்ப்பு, பிரிட்டிஷ் எதிர்ப்பு போராட்டங்கள் பல வடிவங்கள் நடக்குது. அது வந்து மக்கள் திரளாகவும் நடக்குது, ஆயுத நடவடிக்கைகளாக நடக்குது, அது தாக்குதல்களாக நடக்குது. இது வந்து ரொம்ப ஒரு போர்க்குணமிக்க பகுதிகளாக வந்து தொடர்ந்து பங்களா பங்களாவும் வங்காளமும் பஞ்சாப்பும் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, வங்கப்பிரிவினை அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அந்த வங்கப்பிரிவினை வரும்போது மிகப்பெரிய எழுச்சி வருது. அது இந்திய மு பிரிட்டிஷ் இந்தியா முழுக்கவே அதுக்கு வந்து ஆதரவு எல்லா இடத்துலையும் போராட்டம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய மெட்ராஸ் பிரசிடென்சியில் கூட, சென்னை மாகாணத்தில் கூட அதுக்கான போராட்டங்கள், ஆதரவு போராட்டங்கள்லாம் நடக்குது. அது வந்து ஒரு அங்கங்கே இருக்கக்கூடிய தேசிய இனங்களுக்கான ஒரு விழிப்புணர்வு, ஒரு எழுச்சியும் வந்து அது தருது. அப்போ அதை ஒட்டி எல்லா இடங்கள்லையும் அதுக்கான கோரிக்கைகள் பல விஷயங்கள் எல்லாம் வந்து உருவாக வந்து வருது. அப்போ நடுத்தர வர்க்கங்கள் தன்னுடைய கோரிக்கைகளை முன்வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த கோரிக்கைகளுடைய வழியாக தான் கடைசியில் நமக்கு இந்தி திணிப்புன்னு வரும்போது திட்டவட்டமாக தமிழ்நாடு தமிழருக்கு அப்படின்னு சொல்லி அன்றைக்கி இருந்த தமிழறிஞர்கள் அந்த முழக்கத்தை பெரியாரை கூப்பிட்டு பெரியார் மூலமாக அதை வந்து வைக்கிறாங்க. அப்போ பெரியார் வந்து ஒரு வெகுஜன தலைவராக இருக்கார். பெரியார் அந்த தமிழ்நாடு தமிழருக்கு அப்படின்ற முழக்கம் வைக்கும்போது அது ஒட்டுமொத்தமாக அது வந்து ஒரு பெரிய வீச்சை வந்து அடையுது. அப்போ வீச்சை வந்து அடையும் போது அது அதனுடைய தொடர்ச்சியாக பல போராட்டங்கள் நடக்குது. அப்புறம் வந்து தேசிய இதுக்கு கருத்து கேட்கறதுக்காக இது வந்து அங்கேருந்து குழுக்கள் வருது. அந்த குழுக்களில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தேசிய சுயநிர்ணய உரிமை அடி பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய தேசிய சுயநிர்ணய உரிமைக்கான அடிப்படையில் இங்கே வந்து ஒன்றிய அரசு அமையணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சைவன் நினைக்கிறேன் அதில் வந்து கொடுக்குறாங்க. அதே போல் எல்லோரும் கொடுக்குறாங்க. அப்போ பெரியார் வந்து திராவிட இது கொ கொடுக்குறாரு, அம்பேத்கர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இதை வந்து வேணும் அப்படின்னு கொடுக்குறாரு, ஜின்னா வந்து முஸ்லீம்களுக்கான தனி நாடுகள் கொடுக்குறாரு. அப்போ அந்த காலகட்டத்திலே வந்து என்ன நடக்குதுன்னா, தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் அனைத்து தலைவர்களும் கையெழுத்து போட்டு தேசிய சுயநிர்ணய அடிப்படையில் ஒரு மெமோராண்டா வந்து அவங்க அனுப்புகிறாங்க. அதில் எல்லாருமே இருப்பாங்க. அவர் பின்னாடி தலைவரான காமராஜர், ஜீவா வரைக்கும் அதில் அன்றைக்கி இருந்த பெரிய தலைவர்கள் எல்லாமே அந்த கையெழுத்து போட்டு அதை வந்து அனுப்புகிறாங்க. தமிழ்நாட்டினுடைய அனைத்து தலைவர்களும் ஒரு தலைவர்களும் அதை வந்து எதிர்க்கலை, அவங்க கேட்டு அனுப்புகிறாங்க. அப்போ இந்த தேசிய சுயநிர்ணய உரிமைன்ற இது பிரிந்து போகன்றது வந்து முக்கியமான விவாதங்களாக அது இருந்துகிட்ருக்குது சுதந்திரத்துக்கு முன்னாடி. அப்போ மௌலானா அப்துல் கலாம் ஆசாத் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் வந்து வாக்குறுதி கொடுக்குறார், கட்டாயம் நாங்கள் பிரிந்து போக உரிமை கொடுக்கணும். அவர் பேசுகிறாரு. பேசும்போது அதுக்கு அடுத்து நேருவும் வாக்குறுதி கொடுக்குறாரு. நேருவும் வந்து நாம் வந்து ஒன்றுபட்டு இருப்போம், நாம் வந்து பிரிந்து போகும் உரிமை தேசிய உரிமைக்கு உண்ட ஒரு ஒன்றியத்தையும் வந்து அரசுகளையும் நாம் அமைப்போம் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் அந்த அதிகார கைமாற்றம் வந்து நடக்குது. இதுதான் இந்த வாக்குறுதியின் அடிப்படையில் தான், நேரு மௌலானாவுடைய வாக்குறுதிகள் அடிப்படையில் தான் இந்த மாற்றம் நடக்குது. ஆனால் என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நாள்லேயே அந்த சட்டங்களை ஏற்றுறது அதிலலாம் நிறைய சிக்கல்கள் வருது. அதை வந்து யாரும் வந்து ஏற்றுக்கொள்ளவே தயாரில்லை. அந்த சட்டம் ஏற்றணுங்க, பாராளுமன்றத்தில் இருக்கிறவங்க யாருமே ஒரு தேசிய சின்ன அடிப்படையில் இந்த அரசை அமைப்பதற்கு யாருமே வந்து அந்த முன் வச்சு அந்த அதை வந்து விவாதத்துக்கு உள்ளாக்க கூட அங்கே வந்து அந்த அரசியல் நிர்ணய சபைகளில் வந்து யாருமே இல்லை. அம்பேத்கர் கூட ரெண்டு சொல்கிறார், அவ்வளோதான். அவர் தெரு தென்னிந்தியாவுக்கு ஒன்று, வடக்குக்கு ஒன்றுன்னு ரெண்டு இதை வந்து அமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரே தவிர, தேசிய இனங்கள் அடிப்படையில் ஒரு அரசுகள் அமைப்பதை பிரிந்து போக உரிமையோடு கூட இதே கூட அம்பேத்கர் கூட அங்கீகரிக்கலை, அந்த விவாதத்தை கூட கொண்டு வர மாட்டுறாங்க. இதுதான் வந்து அன்னைக்கு அரசியல் இதெல்லாம் வந்து நடக்குது. அப்போ இதனுடைய விளைவு என்ன ஆகுதுன்னா, அப்போ ம மாநிலங்களுக்கான மெட்ராஸ் பிரசிடென்சி இதிலெல்லாம் மாநிலங்கள் தனி மாநிலங்களுக்கான இது வந்து அதிகமாகுது. அப்போ அது வந்து அதிகமாகுது. என்ன ஆகுதுன்னா, இந்த தேசிய சுயநிர்ணய கொண்ட அந்த கோரிக்கைக்கான விஷயம் வந்து பின்னுக்கு போகுது.
மொழி வழி மாகாணங்கள் என்ற அந்த கோரிக்கை முன்னுக்கு வரும்போது தேசிய சுயநிர்ணய பிரிந்து போக உரிமையுடன் அனைத்து அதிகாரங்களும் கொண்ட குடியரசுகளை அமைப்பதற்குன்ற இது போய் மொழிவாரி மாநிலங்கள்ன்ற இது வந்து அதிகமாகும். அப்போ அது வந்து மேலோங்கி இதை பின்னுக்கு தள்ளுது. முதல்ல வந்து இதை எதிர்க்கக்கூடிய நேரு கூட பின்னாடி என்ன பண்ணுறாருன்னா இதனுடைய இதை புரிஞ்சுக்கிட்டு அவர் சப்போர்ட் பண்ணுறார். ஏன்னு சொன்னால் இந்த மொழி வழி மாநில கோரிக்கை தான் தேசிய சுயநிர்ணய உரிமைக்கான கோரிக்கையை, அதாவது பிரிந்து போகும் உரிமையுடன் கோரிக்கையை, குடியரசுகள் அமைய வேண்டியதை அது பின்னுக்கு தள்ளி. இப்போ நாம் வந்து இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா, நாம் வந்து மொழி வழி மாநிலங்கள் இதை வந்து ரொம்ப பெருசாக இன்றைக்கி வந்து தூக்கி பிடிக்கிறாங்க சில இனம் இனவாதிங்க. உண்மையிலே வந்து சரியாக தமிழ் தேசிய விடுதலையை உணர்ந்து கொண்டவங்க, அதை விரும்பக்கூடியவங்க, அதை அறிவுபூர்வமாக பார்த்தோன்னு சொன்னால் அன்றைக்கு நமக்கான தமிழ் தேசிய குடியரசை அமைப்பதற்கு அதை திசை திருப்பி அது தடையாக மாறி அதற்கான போராட்டத்தை வந்து நாம் வந்து எடுக்காமல் திசை திருப்பியது மொழிவாரி மாநில கோரிக்கைகள் தான். அதுதான் அதுதான் அது திசை திருப்புன்றதை நம்ம வந்து புரிஞ்சிக்கணும். அதிலிருந்து தான் நம்ம வந்து பின்னோக்கி எந்த அளவுக்கு போய் அது அப்போ சறுக்கினது தான் அந்த சறுக்கல். அது வந்து ஒரு கட்டம். அது அதெல்லாம் வந்து ஒரு இந்த இந்திய அரசுன்னு ஒன்று அமையாத ஒரு கட்டத்தில் நாம் எடுக்கக்கூடிய வீரியமிக்க போராட்டங்கள் வந்து அதனுடைய தன்மையை மாற்ற முடியும். அதை நம்ம வந்து விட்டுட்டோம், அந்த ரயிலை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அதனுடைய விளைவு என்ன ஆகுதுன்னு சொன்னால் படிப்படியாக நாம் வந்து அப்படியே சரிஞ்சிக்கிட்டு இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் ஜீரோவில் வந்து நிற்கிறோம். அதை இன்னும் நம்ம வந்து வீடியோ வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இந்த இது வந்து வளர்ச்சி வந்து அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால் அடுத்தது அப்படி இருந்தால் கூட தனி மாநில கோரிக்கை தனி மாநிலங்கள் அமையுது. சரி, அப்போ அமைஞ்சால் கூட அதே சமயத்தில் வந்து ஏற்கனவே திராவிட நாடு கோரிக்கையில் பெரியார் வச்சுருந்தார். அப்போ அந்த திராவிட நாடு கோரிக்கை வந்து தொடருதா இல்லையா அப்படின்றத வந்து நாம் பார்க்க வேண்டியிருக்கு. அது என்ன ஆகுதுன்னா எல்லாம் பிரிஞ்ச பிறகு ஐம்பத்தாறில் ஐம்பத்தாறு ஐம்பத்தேழுன்னு நினைக்கிறேன், அப்போ மாநாடு நடக்குது. ஆதித்தனார் மாநாடு போடுறாரு. அப்போ அந்த மாநாட்டிலையும் பெரியார் கலந்துக்கிட்டு எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. நாம் இனி வந்து அந்த திராவிட நாடு அதெல்லாம் வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ சுதந்திர தமிழ்நாட்டுக்கான கோரிக்கை வந்து நம்ம வைக்கணும் அப்படின்ற அந்த சுதந்திர தமிழ்நாட்டுக்கான கோரிக்கையை வந்து அவர் வந்து முன்வைக்கிறார். அவருடைய வெளியீடு இருக்கும், சுதந்திர தமிழ்நாடு ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு குறு வெளியீடு வந்து அந்த மாநாட்டில் பெரியார் பேசியது.
இது வந்து இந்த இது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை, ஏன்னா அவர் ஒரு வெகுஜன தலைவராக இருந்ததுனால அது மிகப்பெரிய தாக்கத்தை வந்து நம்ம சமூகத்தில் ஏற்படுத்துது. இன்றைக்கும் தமிழ் தேசியத்தினுடைய அடிநாதமாக, அதாவது ஒரு முதிர்ந்த தமிழ் தேசியம், இனவாதத்தை சொல்ல, இனவாதமோ ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு வெறியோ அப்படிலாம் கிடையாது. ஒரு முதிர்ந்த ஒரு தமிழ் தேசிய சிந்தனைகள் நம் தமிழ் சமூகத்தில் உருவாகி ஒரு முதிர்ந்த இதுவாக நம்ம அனைத்தையும் அணுகக்கூடிய ஒரு அடிப்படையை வந்து பெரியாருடைய சுதந்திர தமிழ்நாடுக்கான முழக்கத்துக்கு அப்புறம் இங்கே எல்லாமே உருவாகுது. வேறு வழி இல்லாமல் அதை ஒட்டி வெட்டி எல்லாமே ஆனதுக்கப்புறம் திமுக வந்து எது வந்து திராவிட கோரிக்கையை கைவிட்டேன் அப்படின்னு சொன்னால் கூட அவங்களும் அந்த தமிழ் தேசியத்தை திராவிட அப்படின்னு பேசினா கூட அவங்க பேசிய சிந்தனைகள் கருத்துக்கள் எல்லாம் ஒரு தமிழ் தேசிய இதுவாக வந்து இருக்குது. அப்போ நாங்கள்லாம் வந்து சின்ன வயசில் நிறைய கூட்டங்களை அப்போ அட்டன் பண்ணோம். கூட்டம் தான் அப்போ பொதுக்கூட்டம் தான் முக்கியமான அங்கம், ஒரு மக்கள் கலந்து கொள்ளக்கூடிய விஷயம். அன்றைக்கி அன்றைக்கி ரேடியோ வந்து என்றைக்குனா டீ கடையில் இருக்கும், அதை நியூஸ் போடுவாங்க, எல்லாம் கேட்போம், அவ்வளோதான். அதை விட்டால் பத்திரிக்கை. அது மே வந்து முக்கியமான இதுவாக இருந்தது அன்றைக்கி இந்த அரசியல் பொதுக்கூட்டங்கள் பரபரப்பாக இருக்கும். ஆயிரக்கணக்கான மக்கள் கூட யார் பேசினாலும் போவாங்க. இப்போ எங்கள் அப்பா எனக்கு சின்ன வயசில் யார் பேசினா, காமராஜர் பேசினாலும் கூப்பிட்டு போவாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி நடந்தாலும் கூப்பிட்டு போவாங்க, பெரியார் பேசினாலும் கூப்பிட்டு போவாங்க, திமுகன்னு. அப்போ எல்லா கூட்டங்களையும் அட்டன் பண்ணி கருத்துக்களை கேட்கக்கூடிய தன்மை வந்து மக்களுக்கும் இருந்தது. அப்போது ஒரு பரபரப்பாக ஒரு அரசியல் விவாதங்கள் நடக்கக்கூடிய ஒரு அரசியல் களமாக அப்போ வந்து தமிழ்நாடு வந்து மாறிச்சு. அதில் வந்து நிறைய மாற்றங்கள் வளர்ச்சிகள் வந்து நடந்தது. அந்த கருத்தாக்கங்கள் பலமாக இன்றைக்கு வந்து இந்தியாவில் வந்து இங்கே இருக்கிற முதலாளி வந்து வளர்ந்த முதலாளியாக இருக்கிறான். இவன் ஒரு இந்திய பெரும் முதலாளிகளாக இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வளர்ந்த பெரும் முதலாளிகளாக இருக்கக்கூடிய ஒரு தேசத்தில் ஒரு தேசிய உணர்வு வந்து இந்த அளவுக்கு பலமாக இருக்குதுன்றது ஒரு ஆச்சரியகரமான விஷயம். இது ரொம்ப முக்கியம். இதுதான் அங்கே வந்து நாம் சொல்கிறது பெரியாருடைய பங்கு என்பது ரொம்ப முக்கியமான பங்கு. அன்றைக்கு அது பலமாக நாங்கள் சிறு வயசில் அதை பார்த்துருக்குறோம். பலமாக அது வந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் எங்கள் நான் என்ன வரோம் அங்கே அவர் இறக்கத்துக்கு முன்னாடி கடைசியாக கூட போட்ட கூட்டத்துக்கு முந்தின கூட்டமாக அது முந்தின கூட்டமாக எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஜாயிண்ட் ஆஃபீஸில் போடுறாங்க. அப்போ சின்ன வயசில் பாடுறோம். அப்போ இந்த இதையும் பேசுகிறார். அப்போ அதெல்லாம் ஒரு பெரிய எழுச்சி. அப்போ அந்த தன்மை வந்து இன்றைக்கும் அதனுடைய இது வந்து அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆனால் அதே சமயத்தில் அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த எழுச்சியை பயன்படுத்தி, இந்த வீச்சை பயன்படுத்தி ஒரு எழுச்சியை ஒரு சமூக மாற்றமாக மாற்றுறதுக்கான செயல் திட்டம் பெரியார்கிட்ட கிடையாது. ஒரு கருத்தாக்கமாக பலமாக இந்த சமூகத்தில் விதைச்சார். அதனுடைய இது வந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்குது வீச்சு. ஆனால் ஒரு மாற்றத்தை உருவாக்கிய சில பத்தாண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு பெரிய மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு இது இருந்தது. அது ஒரு கருத்தியல் பலம் வந்து சமூகத்தில் உருவாக்கப்பட்டிருந்தது. அதை இதுவாக்குறதுக்கான செயல் திட்டம் என்பது பெரியாரிடம் கடைசி வரைக்கும் கிடையாது. இதுதான் அன்றைக்கி இருந்த சிக்கல். அது வரலாற்றில் அது வந்து மிகப்பெரிய, நாம் வந்து இன்றைக்கும் வந்து தட்டு தடுமாறிக்கிட்டு நாம் கருத்தியல் ரீதியாக மட்டும் இருந்துக்கிட்டு ஆனால் செயல்பூர்வமாக எந்த முன்னேற்றமும் நம்ம இல்லாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு முக்கிய காரணமாக மாறுது. அதுக்கு அடுத்தது என்ன ஆகுதுன்னு சொன்னால், இவங்க வந்து மாநில சுயாட்சி மத்திய கூட்டாட்சின்ற முழக்க வைக்கிறாங்க. அந்த மாநில சுயாட்சி மத்திய கூட்டாட்சின்றது வந்து ஒரு வீரியத்தை குறைக்கிற மாதிரி அது தோணினா கூட, அந்த மாநில சுயாட்சி மத்திய கூட்டாட்சின்ற முழக்கத்துக்கான வடிவமைக்கிறவங்க வந்து அப்படி அமைக்கலை. இப்போ கூச ஆனந்தனுடைய இது எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கூட அன்றைக்கெல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய எழுச்சியான ஒரு புத்தகம் அது. அந்த கூச ஆனந்தன் கூட என்ன பண்ணுவார்னா, சோவியத்தினுடைய அதே டிமாண்டு தான் வச்சுருப்பார். அந்த நாளை தவிர மற்றதெல்லாம் வந்து மத்திய அரசு வச்சுக்கணும். அந்த குடியரசு கூட்டரசுன்னு சொல்ல மாட்டாங்க அவங்க, அவ்வளோதான். மாநிலம் மத்திய அரசுன்னு தான் சொல்லியிருப்பாங்களே தவிர அதில் வந்து, ஆனால் விஷயம் வந்து இந்த விஷயந்தான். அதாவது இந்த நாளை தவிர அந்நிய செலவா இது செலவாணி, இது பாதுகாப்பு, வெளியுறவு, போக்குவரத்து, இதுதான் வந்து அப்போ வந்து இருந்தது. இது இந்த அடிப்படை தான் அது இருக்கும். இவர் நெடுமாறம் வச்சு தான் அதான் மாறணும் அதான் நினைக்கிறேன். அன்றைக்கு மாநில சுயாட்சின்ற பொருள் அவங்க வச்சது தேசிய சுயநிர்மையுடைய அம்சங்களை முழுமையாக வச்சிருந்தாங்க. சொற்கள் ஆனால் மாறி இருந்தது. மாநில சுயாட்சி மத்திய கூட்டாட்சின்ற சொற்கள் மாறி இருந்தது தவிர, ஆனால் அவங்க வச்ச அந்த திட்டம் என்பது தேசிய சுயநிர்மைக்கான, அதாவது சோவியத்தினுடைய சோசியலிச சோவியத்தினுடைய திட்டம் தான் வந்து முன்வைக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு அது வந்து முழுக்க முழுக்க அப்படியே அவங்க வந்து ஒரு நீர்த்து போகிற தன்மையில் முழுக்க முழுக்க, ஏன்னா இவங்களுடைய வளர்ச்சி, இவங்க ஒரு பெரிய இந்திய பெரும் முதலாளிகளாக இவங்களை சார்ந்தவங்க வளர்கிறாங்க. அப்போ இந்திய பெரும் முதலாளிகளாக இவங்களுக்கு பின்னணியில் இருக்கிற வளர ஆரம்பிம்போது அது வந்து ஒரு வெற்று முழக்கமாக, ஓட்டுக்கான முழக்கமாக அது மாற ஆரம்பிக்குது. அப்படி ஆரம்பிக்கிற கட்டத்தில் இன்னொரு சக்திகளுக்கு அது டிரான்ஸ்ஃபர் ஆகுது.
முக்கியமாக அந்த கட்டத்தில் தான் தமிழ்நாடுனுடைய கம்யூனிஸ்ட் கட்சியில் அந்த கருத்தாக்கம் வந்து விவாதத்துக்கு வருது. தேசிய சுய உரிமைக்கான முழக்கத்தை வச்சு நம்ம போராடணும் அப்படின்ற ஒரு இது கருத்தாக்கம் முன் வந்து, பேர் சரியாக தெரியல, சீனிவாசனா யாருன்னு தெரில, அவர் வைக்கிறார், அறிக்கை வைக்கிறாரு. அது விவாதிக்கப்பட்டு மாநாட்டில் சிறுபான்மையாக அது வந்து நிராகரிக்கப்படுது. அதாவது அவங்க நாற்பத்தேழில் வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து அந்த சைமன் போர்டு கொடுத்தது அப்போ நிர்பந்தித்ததை தவிர அதுக்கப்புறம் தேசிய சுயநிர்ணய விஷயத்துக்கு அவங்க போகல. ஏன்னா அவங்க மீதான தடை இடைன்னு சொல்லிட்டு விஷயங்கள் வந்து முழுக்க டைவர்ட் ஆகுது டைவர்ட் ஆகுது. அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் அவங்களுக்குள்ள பிரிவினை, அது முழுக்க வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயல்பாட்டை அமைப்பு சிக்கல்களும் அவங்களுடைய அரசியல் சிக்கல்களும் மூழ்கடிக்குது. அவங்க இந்த இங்கே இருக்கிற சமூகத்தினுடைய தன்மைகளில் அவங்க வந்து திட்டவட்டமான கோரிக்கைகள், முழக்கங்கள் அதில் வந்து சரியாக வினையாற்றாத ஒரு காலகட்டம் அதெல்லாம். அதுக்கப்புறம் திருப்பி வந்து தான் இவங்க வந்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க, மீண்டு வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிளவுகள் வந்துடுது. வந்த பிறகு அறுபத்தேழுக்கு பிறகு அது இந்தியாவில் சாதிய நிலவுடைமை சமூகம் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்குமான தேசிய சுயநிர்ணயக்கான தேசிய சிக்கல்களுக்கான முன்வைக்கக்கூடிய சக்திகளாக நக்சலைட்டுகள் மாறுறாங்க. ஏன்னு சொன்னால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் ஆரம்பித்தவங்க அவங்களுடைய திட்டத்திலே தெளிவாக என்ன சொல்கிறாங்க, இந்தியா என்பது தேசிய இனங்களுடைய சிறைக்கூடம் அப்படின்றத திட்ட தெளிவாக வைக்கிறாங்க. தேசிய இனங்களுடைய சிறைக்கூடம் அப்படின்றத அவங்க முன்வைக்கிறாங்க. அதே போல் மொழி கொள்கையிலையும் ஒரு மொழி கொள்கை என்பதை பரவலாக வந்து அவங்க வந்து கொண்டு போகிறாங்க. இது வந்து முக்கியமான விஷயமாக மாறுது. அப்போ தமிழ்நாட்டில் அதில் வந்து இன்னும் ஒரு வித்தியாசமாக என்ன நடக்குதுன்னு சொன்னால், எஸ் என் நாகராஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய தோழர், அவர் தமிழ்நாடு கம்யூனி தமிழக கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை கட்டி தேசிய இன விடுதலை, தமிழ் தேசிய விடுதலை முன் வச்சு திட்டங்களையே முன்வைக்கிறார்.